கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கை வந்து இந்த சபிக்கப்பட்ட உலகத்தில் வந்து மிக கடினமாக இருக்கு இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு குறைவுகள் இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? சில கஷ்டங்கள், சில பாடுகள், நிம்மதியின்மை, சந்தோஷமின்மை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்முடைய பிள்ளைகள் படிப்பாகட்டும் சரி, அவர்களுடைய ஃப்யூச்சர் லைஃப் ஆகட்டும் சரி, அவர்களுடைய திருமணத்தை குறித்து, நம்மளுடைய ஹெல்த்தை குறித்து, நம்முடைய வேலைகளை குறித்து, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லை, கணவன் வந்து மனைவி மேலே அன்பாக இருக்கிறதில்ல, மனைவி வந்து கணவனை மதிக்கிறதில்ல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், பாடுகள் மத்தியில் நம்ம ஒவ்வொருவரும் போய்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் ஏன் இந்த உலகத்தில் வந்ததுன்னா, முதலாவது ஆதாமுடைய மீறுதல் தாங்க இல்லையா? அவர் மீறுதல் செய்தனால தான் என்ன ஆகுதுன்னா, அவர் அந்த பாவம் செய்தனால தான் என்னதுன்னா இந்த உலகம் சபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் என்ன ஆகுதுன்னா இந்த பிரச்சனைகள், இந்த பாடுகள் மத்தியில் நம்ம போக வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் பவுல் பாருங்களேன், பவுல் வந்து பிலிப்பியருக்கு எழுதும்போது சொல்றார் இல்லையா? நீங்கள் வசனம் பிலிப்பியர் 4:11 நீங்கள் வாசிச்சீங்கன்னா, என் குறைச்சல்களினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். பவுல் வந்து பிலிப்பியருக்கு எழுதும்போது எங்கே இருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கிறார். ஜெயிலிருந்து என்ன சொல்கிறாரு? நான் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் நான் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில்லாம் எப்படி இருக்குன்னா, இந்த காலத்தில் இருக்கிற ஜெயில் மாதிரி கிடையாது. அந்த காலத்து ஜெயிலெலாம் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட், பூமிக்குள்ளே இருக்கும், இருட்டாக இருக்கும். அங்கேயே பாத்ரூம் போவாங்க, அங்கேயே டாய்லெட் போவாங்க, அங்கேயே சாப்பிடணும். ஒரே எலி, பூச்சி, கரப்பாம்பூச்சி, சகதி, இதுக்குள்ளே அவர் உட்காந்துட்டு இருக்கார். ஒரு லெட்டரில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், எனக்கு வந்து ஒரு போர்வை எடுத்துகிட்டு வா, எனக்கு ரொம்ப குளிராக இருக்குன்னு கூட சொல்லியிருப்பார். அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவர் என்ன பண்ணுறாரு பிலிப்பியருக்கு, நான் எந்த சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து நான் மனரம்யமாக நான் இருக்க கற்றுக்கொண்டேன். எப்படிங்க அவர்னால் அது சொல்ல முடியுது? நம்மளால சொல்ல முடியுமா? ஒரு சின்ன ஒரு தலைவலி வந்தால் கூட நம்மளால் அதை சொல்லவே முடியல. இல்லை, நம்ம ரொம்ப ரொம்ப கவலைப்படுறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கர்த்தருடைய வசனத்தை சொல்கிறதுக்காக தான் அவரை தூக்கி என்ன பண்ணாங்க, ஜெயிலில் போட்டுருக்காங்க. அந்த சுச்சுவேஷன்லையும் அவர்னால் எப்படி சொல்ல முடியும்னா, அவர் வந்து என்னால் செய்ய முடியாது. அவர் அழகாக சொல்கிறார்ல, என்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனாலும் வசனம் நீங்கள் 13 நீங்கள் வாசிங்கன்னா, நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னால் மனரம்யமே வாழ முடியாது, ஆனால் எனக்கு வந்து அந்த பலவீனம் இருக்குது, நான் கவலைப்படுவேன், நான் கஷ்டப்படுவேன். அந்த பலவீனத்தில் என் இயேசு கிறிஸ்துவனோட பலன் பூர்ணமாக இருக்கிறதுனால என்னால் சந்தோஷமாக மனரம்யமாய் வாழ முடியும்னு சொல்கிறார். ஸோ நமக்கும் அதுதாங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் துன்பத்துக்கு மத்தியில் நம்ம போயிட்டுருக்கும்போது நம்மளால் கண்டிப்பாக சந்தோஷமாக வாழவே முடியாதுங்க. ஏன்னா அந்த கவலை, கஷ்டம், அது போக சாத்தான் வந்து பின்னாடி இருந்து அந்த தேவையில்லாத எண்ணங்களை